இன்னைக்கு என்ன நிலைமை உனக்கு? கேட்க நாதி கிடையாது. இத்தனை பேர் ஈகம், இவ்வளவு பெரிய தலைவன், என்ன அவன் வீடு கட்ட போறான்னா இந்த நாடு அவனுக்கானதா? இன்னும் ஈழம் ஒரு தீவது, ஈழம் ஒரு பிரச்சனை எங்கேயோ ஒரு நடந்ததுன்னு நினைச்சிருக்கான். உன் இனத்திற்கான தேச விடுதலை என்ற எண்ணம் உனக்கு இன்னும் வரல. இருந்திருந்தால் இந்த நிலத்திலே உன் தலைவன் பிறந்த நாளை ஒரே ஒரு இயக்கம் தாண்டா கொண்டாடி இருக்குது, நாம் தமிழர் இயக்கம் மட்டும்தான்டா கொண்டாடி இருக்கு. அது என்னடா இத்தனை ஆண்டுகள் இல்லாத சட்ட நாள் புடுங்கின நாள், அது என்னடா இத்தனை நாள் இல்லாத, இத்தனை ஆண்டுகள் இல்லாது சீமானும் அவன் தம்பி தங்கைகளும் எழுச்சியுற்று தமிழ் தேசிய அரசியல் தமிழர் நிலத்தில் தவிர்க்க முடியாத ஒரு பேராற்றலாக எழுச்சி வருவதை பார்த்து எங்கள் தலைவன் பிறந்த நாளை திசை திருப்ப சட்ட நாள் என்றால் எப்படி? இத்தனை நாள் என்ன நாள் அது? எத்தனை நாளைக்கு நீ திசை திருப்ப? ஒரு நாள் இவன் மகன் இந்த நிலத்திலிருந்து சுரண்டா, இந்த நிலத்தில் நான் பிறந்த மண்ணிலிருந்து சுரண்டா. நவம்பர் 26 27 தமிழ் தேசிய அரசின் அரசு விழாவாக நடக்கும்டா, நடத்தி காட்டும்டா. அன்னைக்கு உங்க சட்ட நாள், உங்க பிறந்த நாள் எல்லாம் எங்க போகுதுன்னு பாக்குறேன்டா, எங்க போகுதுன்னு பாக்குறேன். ஏன் இத்தனை ஆண்டுகள் அந்த நாள்ல பிறந்த நாள் வரல, சட்ட நாள் வரல, ஏன் வரல? எனக்கு தெரியும்டா. ஏன்? பிரபாகரன் மகன் வளர்றான்டா, நிமிர்றான்டா. ஓட்டுக்கு ஒத்த ரூபா கொடுக்காம 36,50,000 வாக்க வாங்கி மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக வந்திருக்கான்னா அவன் அல்ல, அவன் அல்லடா. இத்தனை மாவீரர்களின் ஆன்மாக்கள் உந்தி தள்ளுகிற அவனை தள்ளுது. சோர்ந்துருவானோ அண்ணன், தளன்றுவானோ, மனசு உளைச்சலுக்கு ஆளாயிருவானோன்னு நினைக்கிறாள்டா என் தங்கச்சியல். செத்த தங்கச்சி, செத்த தம்பி அண்ணங்க, இன்னும் மிச்ச பேர் இருக்கான்ல, அவன் அடிக்கிறான். ஒரு தங்கச்சி அடிக்கிறாடா சுவிஸ்ல இருந்து. என்னப்பா அண்ணா, அண்ணா நீ சுதந்திராத அண்ணா, நீ கவலைப்பட்டாத, துவன்றாத, பாட்டுக்கு போய்கிட்டே இரு, போயிட்டே இரு, நீ பாட்டுக்கு போ அண்ணா. நீ உன்னை பார்க்காத செத்த மாவீரன் நிறைய இருக்கான், உன்னைய பார்த்து செத்தவன் இருக்கான்ல, அவன் ஆன்மா உன்னை கைவிடாதல்ல அண்ணா, உன் கூட வரும், நீ போ, நீ போ, நீ தைரியமா போ என்றார். நீ எழுதி வை, 2026 தேர்தலுக்கு பிறகு நம்மை விட அதிகமாக பிரபாகரன் என்றும் தமிழீழம் என்றும் விடுதலை புலிகள் என்றும் இவர்கள் உச்சரிப்பார்கள். நான் உச்சரிக்க பார்ப்பேன்.
நாம் மரம் மாநாடு என்றால் சிரிப்பார்கள். அரங்கிற்குள்ளே அலையாத்தி காடுகள் மாநாடு என்பார்கள். நான் மேய்ச்சல் நிலம் மாடு ஆடு என்றால் சிரிப்பார்கள். மறுபடி அரங்குக்குள்ளே ஆடு மாடு வளர்த்தல் வருமானம், அது வந்து செல்வம், கால்நடைகள் பராமரிப்பு எல்லாம் நடத்துவார்கள். காலம் வரும் வரும் என்று காத்திருந்த தலைவனின் பிள்ளைகள் இல்லடா, எங்களுக்கான காலத்தை உருவாக்கிய தலைவனின் பிள்ளைகள் நாங்க.
திமுக மற்றும் அதிமுக அப்புறம் தமிழகத்தோட மூன்றாவது பெரிய கட்சி அப்படின்னு வாக்குப்பதிவின் மூலமா நிரூபிச்சு காட்டின நாம் தமிழர் கட்சி வருகின்ற 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலை தவெக கட்சி போட்டியா வருவதனால நாம் தமிழர் கட்சிக்கு இது பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி கணிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. பிரபாகரன் அவர்கள் பிறந்த நாளை மாவீரர் நாள் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி அனுசரித்து கொண்டாடக்கூடிய சூழல்ல அப்போது மேடையில் பேசியிருந்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், ஓட்டுக்கு காசு கொடுக்காம 36 லட்சம் வாக்குகளை நான் சேர்த்திருக்கேன். எங்கள் தலைவர் பிரபாகரன் அவர்கள் பிறந்த நாள் வருவதையொட்டி சட்ட நாள் அப்படின்ற ஒரு நாளை கொண்டு வந்திருக்கீங்க. நான் வளர்ந்து வந்துட்டு இருக்கேன் அப்படின்றத தடுக்கு விதமா இப்படி பண்ணியிருக்கீங்க. ஆனா நான் சோர்ந்து விட மாட்டேன். எங்கள் தமிழுக்காக உயிரை கொடுத்தவங்க ஆன்மாவெல்லாம் நான் சோர்ந்து விடாம இருக்கணும் அப்படின்னு எனக்கு ஊக்கம் கொடுப்பாங்க. வெளிநாட்டுல இருந்து ஒரு தங்கச்சி கூட எனக்கு ஃபோன் பண்ணி சோர்ந்துராதனா, நாங்க உங்க கூட இருக்கோம் அப்படின்னு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க அப்படின்னு சீமான் அவர்கள் இந்த விஷயங்களை பேசும்போது நாம் தமிழர் கட்சியின் ஆதரவாளர்கள் ஆர்ப்பரிச்ச வண்ணமே இருந்துகிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு.